கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் அதிகாரம் பதினைந்து வசனம் பத்தொன்பது. இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாயிருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலக காரியங்களுக்காக கர்த்தரை நாடி அதற்கென்று நாம் அவரிடம் வராமல் அவரில் உண்மையான அன்போடு அவரை நேசித்து அவரிடத்தில் நாம் வருவோமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய முழு இருதயத்தோடும் நம் முழு பலத்தோடும் கர்த்தரை நேசிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். உலக காரியங்களுக்காக மட்டும் கர்த்தரை நாடி வருவோமானால் நம்மை விட பரிதபிக்கப்பட்டவர்கள் ஒருவரும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லுவதற்கு எந்த தகுதியுமே இல்லாதவர்களாகிய நம்மை, புறஜாதிகளாகிய நம்மை கர்த்தர் தேடி வந்து மீட்டெடுத்த அன்பை ஒருபோதும் நாம் மறந்து போகக்கூடாது. நமக்காக இந்த உலகத்தில் அவர் மனிதனாய் வெளிப்பட்டார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்ததி நிமித்தமாய் நாம் இன்று ஜீவனோடு இருக்கிறோம். நம்முடைய நிந்தனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் நமக்கு துணையாக இருந்து ஒருபோதும் நம்மை விட்டு விலகாமல், எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிடாமல், நம்முடைய இன்பத்திலும் துன்பத்திலும் எல்லாவற்றிலும் அவர் நமக்கு துணையாயிருந்து நம்மை காத்த அன்பை ஒருபோதும் மறந்து போகாமல் அவரை நம்முடைய இருதயத்திலிருந்து நாம் நேசிக்க வேண்டும். வெறும் உலகப் பொருட்களுக்காக, உலகத்தின் தேவைகளுக்காக எனக்கு இதை தருவீரானால் நான் இதை செய்வேன் என்று சொல்லி அவரை நாடி அவருடைய சமூகத்தை நாம் தேடுவோமானால் நாம் பரிதபிக்கப்பட்டவர்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து பத்தொன்பதில் இம்மைக்காக மாத்திரம் நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாயிருந்தால் எல்லா மனுஷரை பார்க்கிலும் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாயிருப்போம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் உலகத்தின் தேவைகளுக்காக கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தால் கர்த்தர் எனக்கு இதை செய்வார் என்று அவரை நாடி வருவோமானால் பரலோகத்தை அடைய முடியாது. அநேகர் இந்த உலகத்திலே நெடுநாட்கள் ஜீவித்து உலகத்தை ஆள வேண்டும் என்று, உலகத்தின் காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று உலக ஆசையோடு நாம் காணப்படுவோமானால் நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. உலக ஆசை நம்மை பாவத்திற்கு நேராக தள்ளிவிடும். ஆனால் பரலோகத்தை நான் சென்றடைய வேண்டும் என்று பரிசுத்தத்திற்கு அடுத்த காரியங்களில் நாம் வாஞ்சையோடு இருந்து நீதி உள்ளவர்களாய் உண்மை உள்ளவர்களாய் பரிசுத்தத்தோடு நம்முடைய சரீரத்தை நாம் காத்து கொள்வோமானால் கர்த்தர் நம்மோடிருந்து நிச்சயமாக இந்த உலகத்தின் தேவைகளையும் கர்த்தர் சந்தித்து நம்மை ஆசீர்வதிப்பார். ரோமர் பனிரெண்டு ஒன்றில் இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய சரீரத்தை பரிசுத்தமாகவும் தேவன் விரும்புகிற ஜீவ பலியாகவும் ஒப்பு கொடுப்பதே புத்தியுள்ள ஆராதனை. ஆகவே கர்த்தருடைய இரக்கங்களை, அவர் தயவை அசட்டை பண்ணாமல் அவர் நமக்கு தந்திருக்கிற இந்த நாட்களில் அவருக்கு உண்மை உள்ளவர்களாக வாழ்ந்து நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதான ஓட்டத்தை ஓடுவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த உலகத்தில் நம் தேவைகளையும் சந்தித்து பரலோக ராஜ்யத்தையும் நாம் சுதந்திரித்து கொள்ள நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, நாங்கள் தியானித்த வார்த்தையின்படி நாங்கள் உண்மையாய் வாழ்ந்து உலகத்தின் காரியங்களுக்காக அல்லாமல் பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு உம்மை முழுமையாக நேசித்து வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.